Wednesday minivlog பார்க்கலாமா? சண்டே வாங்கின மீன்லயே கொஞ்சம் மீதி இருந்துச்சு. இன்னைக்கு அதை வச்சு தான் குழம்பு வைக்க போறேன். ரொம்ப இல்ல, நாலு பீஸ் கிழங்கா மீனும் நாலு பீஸ் பாறை மீனும் தான் இருந்துச்சு. அதை வச்சு இன்னைக்கு சமையல முடிச்சிட்டேன். நான் யூஸ்வலாவே ஒரு முழு தேங்காய் உடைச்சிட்டேன் அப்படின்னா பாதி மூடிய ஸ்டோர் பண்ணாம இந்த மாதிரி துண்டு துண்டா பீஸ் போட்டுட்டு மிக்சியில ஒரு ஓட்டு ஓட்டி வச்சிருவேன். ஸோ எப்போ தேங்காய் வேணும்னாலும் அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை ரொம்ப நாள்லாம் ஸ்டோர் பண்ண முடியாது. ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் போல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பொரியலுக்கு சட்னிக்குன்னு டக்குன்னு எடுத்து யூஸ் பண்றதுக்கு. மீன் குழம்புக்கு நீங்க தேங்காய் அரைச்சி ஊற்றும் போது அது கூடவே சின்ன பீஸ் ஆனியன் சேர்த்து அரைச்சிக்கிட்டு குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்பவே டேஸ்டா இருக்கும். நெக்ஸ்ட் டைம் குழம்பு வைக்கும் போது ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. எங்க வீட்டுல எப்பவுமே தேங்காய் அரைச்சி ஊத்தி தான் குழம்பு வைப்போம். அதுவும் மாங்காய் இல்லாம மீன் குழம்பு வைக்கிறதே கிடையாது. இன்னைக்கு மீன் குழம்புன்றதுனால கண்டிப்பா கலக்கியும் உண்டு. ஒரு முட்டை கூடவே கொஞ்சமா குழம்பு ஊத்தி அந்த முட்டையை அடிச்சுட்டு இந்த மாதிரி நீங்க ஆம்லேட் போட்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா சாப்பிட்றதுக்கு சூப்பரா இருக்கும்.